Welcome to part nineteen of College and Finance. So இதுக்கு முன்னாடி என்ஏவினா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன ஃபேக்டர்ஸ் அதை டிட்டர்மைன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் என்ஏவி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போடுறீங்க அப்படின்னா ஒரு ஃபண்டோட என்ஏவி பத்து ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் இதே அந்த ஃபண்டோட என்ஏவி வந்து ஒம்பது ரூபா ஆயிருது அப்படின்னா, இந்த என்ஏவியே வந்து நான் போடுற அமௌண்ட் வந்து ஃபண்ட் எடுத்துக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எந்த ஃபண்டுக்குள்ளே போட்டாலும் மூணு மணிக்கு உள்ளே போட்டிங்க அப்படின்னா, அதாவது அந்த ஃபண்டு, அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ஸு, மற்ற எல்லாத்தையுமே வந்து பாயிண்ட் ஆஃப் அசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ்க்கு இந்த டாக்குமெண்ட்ஸ், அமௌண்ட்டு, சஃபிஷியன்ட் பேலன்ஸ் இதெல்லாமே பேங்க்ல இருந்து அது மூணு மணிக்குள்ளே ரீச் ஆயிருச்சுன்னா அந்த நாளோட என்ஏவி எடுத்துக்கும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு இருந்துச்சு அப்படின்னா நூறு யூனிட் கிடைக்கும். இதே நீங்கள் வந்து மூணு மணிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க பாயிண்ட் ஆஃப் அசிஸ்டன்ஸில் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த நாள் என்ஏவி தான் எடுத்துக்கும். உங்களுக்கு என்ஏவி குறைஞ்சிச்சு அப்படின்னா அதிக யூனிட்ஸ் கிடைக்கும், என்ஏவி அதிகமாச்சுன்னா கம்மி யூனிட்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து என்ஏவி வந்து எந்த டைமோட என்ஏவி எடுத்துக்குங்கிறதுக்கான கிளியர் கட் ஐடியா. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் இன்னும் ஃபாலோ பண்ண இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி. Bye bye.